வணக்கம் மக்களே, இன்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கொத்தவரங்காயோடைய நன்மைகள்.
These fresh green beans are perfect for my post-workout meal. Mm, so crunchy and sweet.
இந்த காய்கறி பல வீடுகளில் சாதாரணமாக சமைக்கப்படுது. ஆனால் இதன் உண்மையான ஆரோக்கிய மதிப்பு பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம டயட்டில் பெரிய பிரச்சனை என்னன்னா ஃபைபர் குறைவு, இல்லை அதிகமான கால்சியம் உணவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய டயட் கண்ட்ரோலாகவே இருக்காது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய்க்கு வந்து ஈடாகாது. ஏன்னா அவ்வளோ நன்மைகள் இந்த ஒரு கொத்தவரங்காயில் இருக்குது. ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணணுமா, எக்ஸ்பென்சிவான ஐட்டம்லாம் தேவையில்லை. கன்சிஸ்டன்சியாக வந்து நம்ம எந்த காய்கறி எடுத்துக்கினாலும் முக்கியமாக இந்த ஒரு கொத்தவரங்காய்க்கு இடையில அவ்வளோ நன்மைகளை வந்து இது வந்து தருது. ஸோ அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத பற்றி தெளிவாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல எதுக்கு உதவி செய்யுது அப்படின்னா டைஜஷனை பற்றி பார்க்கலாம். கொத்தவரங்காயில் நார் சத்து அதிகமாக இருக்குங்க. நார் சத்து என்ன பண்ணும், அது குடலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும். இதனால் மலம் சரியாக வந்து வெளியேறும், கான்ஸ்டிபேஷன் குறையும். இன்று பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் லைஃபு இல்லை தேவையில்லாத உணவுகளை நம்ம சாப்பிட்றது, இதன் காரணமாக குடல் மூமெண்ட் ஸ்லோவாகுது. ஃபைபர் இல்லாத ரீஃபைன்டு ஃபுட் சாப்பிட்டா அது இன்னும் வேர்ஸ்ட் ஆகும். கொத்தவரங்காய் அந்த ப்ராப்ளம்க்கு நேச்சுரலான சொல்யூஷனை தருது. ஆனால் ஒரு நாள் சாப்பிட்டா ரிசல்ட் கிடைக்காது. குறைந்தது வாரத்தில் மூன்று முறை சேர்த்தாதான் வந்து நமக்கு சேஞ்ச் கிடைக்கும். இது வந்து நல்ல ஒரு பாக்டீரியா கொண்டு இருக்கு. நல்ல பாக்டீரியா வளர்ந்தால் இம்யூனிட்டி ஸ்ட்ராங் ஆகும், ப்ளோட்டிங், கேஸ் போன்ற பிரச்சனையெல்லாம் குறைஞ்சிரும். ஆனால் அதிகமாக சாப்பிட்டா சிலருக்கு கேஸ் ஆகலாம். அதனால மாட்ரேட்டான அளவு சாப்பிட்றது தான் முக்கியம். பேலன்ஸ்டான டயட்டு ஒரு பாட்டு வந்து இதில் சேர்த்துக்கணும். ஸோ இப்போ சர்க்கரை நோயை பற்றி, அதாவது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இந்த காய்கறியை சாப்பிடக்கூடாது, இந்த பழத்தை எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும். கொத்தவரங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோ கிளைசிக் இன்ஸ்டன்ஸ் வெஜிடேபிள், அதாவது பிளட் சுகரை ரொம்ப சீக்கிரமாக அதிகரிக்காது. ஸோ பிளட் ஸ்பைக்கை வந்து நமக்கு அதிகரிக்காது. ஃபைபர் குளுக்கோஸ் அப்சர்ப்ஷனை ஸ்லோ பண்ணும். அதனால் சாப்பிட்ட பிறகு சுகர் லெவல் ஸ்டேபிளாக இருக்கும். இது வந்து டைப் டூ டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஆனால் இதை சாப்பிட்டாலே சுகர் வந்து க்யூர் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டா அது தவறு. இது சப்போர்ட் மட்டும்தான் பண்ணும். So diet control, walking, medicine இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டால் தான் நம்மளுடைய உடலில் சர்க்கரை அப்படின்றது ரெடியூஸ் ஆகும். ஸோ டீப் ஃப்ரைலாம் வந்து சாப்பிட்டா பெனிஃபிட்ஸ் வந்து குறைஞ்சிரும். என்ன பண்ணணும், இந்த கொத்தவரங்காயை வேக வைத்து சாப்பிடணும்.
அதனால் ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாம். ஆனால் ஆரோக்கியமான விஷயங்களாக நம்ம வேக வைத்து தான் எடுத்துக்கணும். அடுத்த விஷயம் கொலஸ்ட்ரால் பற்றி பார்க்கலாமா? ஸோ எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தால் ஹார்ட் டிசீஸ் ரிஸ்க்கு கூடும். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய அந்த சால்யபிள் ஃபைபர் வந்து குடலில் வந்து எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த கொலஸ்ட்ரால், அதிகமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை வெளியேற்ற உதவுது. இதனால் லாங் டேர்மாக எல்டிஎல் லெவல் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ஸ்லோ ப்ராசஸ். ஒரு வாரத்தில் ரிசல்ட் எதிர்பார்க்கணும் அப்படின்னா தவறுங்க. டெய்லி பயன்படுத்துங்க. மாதமெல்லாம் வந்து ஒரு இரண்டு மூன்று வாட்டியாச்சும் இந்த ஒரு காய்கறியை வாங்கி பயன்படுத்துங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ராலோடைய அளவை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும், கண்ட்ரோல் படுத்தணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடிய ஒரு காய்கறி அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் உடல் எடை குறைப்பு, இந்த ஒரு பகுதி வந்து எல்லாருக்கும் பொருந்தும். ஏன்னா இப்போல்லாம் வந்து எக்கச்சக்கமாக உடல் எடை ஏறிடுதுன்னு கவலைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த காய்கறி அதாவது கொத்தவரங்காய் கொலஸ்ட்ராலை குறைச்சிட்டு ஆனால் ஸ்டொமக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஃபீல் தரும். அதனால சாப்பிடலாம், டயட்லேயே சேர்த்துக்கலாம். இதனால் அன்னெசரியாக இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ண முடியும். டயட் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான சைட் டிஷ் அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா ரிச் குவாலிட்டி குறைந்த வெஜிடேபிள்ஸ் அதிகப்படுத்தினா வெயிட் கண்ட்ரோல் ஈஸியாக குறைஞ்சிரும். அதனால் ஸ்வீட்டு, பேக்கரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் தொடர்ந்து நம்ம சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு வெஜிடேபிளை மட்டும் சேர்த்துக்கினா பெனிஃபிட் கண்டிப்பாக வந்து வரும். ஸோ கண்டிப்பாங்க இந்த ஒரு கொத்தவரங்காய் சாப்பிட்றதுனால வெயிட் லாஸ் ஆகும். ஸோ உடல் எடையை குறைக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, கண்டிப்பாக இந்த ஒரு காய்கறி எடுத்துக்கிறதுனால அவ்வளோ ஆரோக்கியங்கள் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்க போகுது. ஸோ நம்மளுடைய உடலில் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மினரல்லாம் வந்து அதிகமாக இருக்கணும். இது வந்து என்ன பண்ணும், நம்மளுடைய எலும்பு வளர்ச்சியையும் எலும்பு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கிறதையும் தூண்டும். குறிப்பாக பெண்களுக்கு முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேலே போன் டென்சிட்டி குறைய ஆரம்பிச்சிடும், எலும்பு அடர்த்தி குறைஞ்சிரும். நேச்சுரலாக வந்து ஃபுட் சோர்சஸ்லாம் நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அதெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்னா இந்த ஒரு காய்கறியை வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். சப்ளிமெண்ட்டை மட்டும் நம்பினா அது வந்து போதாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து எடுத்துக்கணும். எனவே மக்களே, கொத்தவரங்காய் அவ்வளோ நல்லது, ஆரோக்கியம் தரப்போகுது. ஸோ தொடர்ந்து எடுத்துக்கோங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.